ஜவ்வாது மலையில் பெய்து வரும் கனமழையால் குப்பநத்தம் அணை நிரம்பி 6400 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான மேலும் விவரங்களை செய்தியாளர் துரை வழங்கிட கேட்கலாம். துரை, வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
பெஞ்சல் புயல் இரவு கரையை கடந்திருந்தாலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தற்பொழுது வரை ஜவ்வாது மலை மற்றும் செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் விடாமல் மழை பெய்து வருகிறது. செங்கம் குப்பநத்தம் அணைக்கு வினாடிக்கு சுமார் 6000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதாக பொதுப்பணித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. குப்பநத்தம் அணை முழு கொள்ளளவான 59 அடி ஆகும். தற்பொழுது அணை 54 அடி இருந்து வரும் நிலையில் இரவு முழுவதும் ஜவ்வாது மலையில் மழை பெய்து வருவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குப்பநத்தம் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து தற்பொழுது 56 அடியை தாண்டியுள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 6400 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் குப்பநத்தம் அணை திறக்கப்பட்டு வினாடிக்கு 6400 கன அடி தண்ணீர் செய்யாற்றின் வழியாக வெளியேற்றப்படுவதால் கரையோரம் உள்ள தொட்டிமடு, குப்பநத்தம், பரமனந்தல், செங்கம், மண்மலை, சேனாச்சி போட்டு போன்ற கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் செய்யாற்று கரையோரம் உள்ள தாழ்வான பகுதியில் உள்ள கிராம மக்களுக்கு உடனடியாக வெளியேற வேண்டும் என பொதுப்பணித்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி துரை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.